உங்களோட ப்ரியாரிட்டியில் ஆரோக்கியத்தை வைக்காமல் என்ன தேவையோ அதை கேட்டுட்ருக்கீங்க. சிறப்பாக இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஆரோக்கியத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வேகமாக ஓடிட்டுருக்கோம், அது மட்டும்தாங்க புரியுது. எனக்கு வீடு வேணும், கார் வேணும், இந்த படிப்பு படிக்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்க தான் எனக்கு ஹஸ்பண்டாக வரணும், நான் அமெரிக்கா போகணும், இந்த சொத்து வாங்கணும், இப்படி தான் கேட்டுட்ருக்கீங்களே வழிய நம்ம மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கணும், நலமாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க ரொம்ப கம்மி. அப்படியும் கேட்டவங்க அறுபது வயசுக்கு மேலே தான் இதை பற்றியே கேட்குறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த புரிதல் தன்மையே வருது. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயத்தை தாங்க இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆரோக்கியமாக வாழ்க்கை முழுவதும் வாழ முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இன்றைக்கி இருக்கிற நடைமுறையில் நமக்கு இருக்குது. இதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதில் சில பயிற்சிகளும் நான் சொல்லியிருக்கேன். இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நலமாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேங்க. கட்டணங்கள்லாம் எதுவும் கிடையாது. இன்கேஸ் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாங்க. அதாவது ஒரு ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி ஒரு கொஷின் என்கிட்ட பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி இரநூறு பேர் ஒரு குரூப்பில் இருக்காங்க. ஓகேங்களா? அதில் ஒரு கேள்வியை நான் ஒன்று போட்டேங்க. அந்த அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த ஆறாயிரத்தி இரநூறு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு பேர் லைவ்லேயே இருப்பாங்க. அதாவது லைவ்லேயே இருப்பாங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் மேக்ஸிமம் ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளேயாவது ரெஸ்பான்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதாவது டச்சிலே இருப்பாங்க. மிச்சம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு பேர், ஐயாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன நடக்குதுன்னு கவனிப்பாங்க, டச்சிலே வரமாட்டாங்க. ஆனால் அவங்க தேவைகள்னால் நமக்கு பேசுவாங்க, வாய்ஸ் மெசேஜ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப். அந்த குரூப்பில் ஒரு கேள்வி கேட்டேங்க. நம்ம வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லி எதை நினச்சிட்ருக்கிறீங்க, எதை செய்யலான் இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி. ப்ரியாரிட்டி அப்படின்னு சொன்னாங்க. முன்னுரிமை, முக்கியத்துவம், லட்சியம், எதுவாக வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. ப்ரியாரிட்டி எதுக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை போட்டிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் ஒரு ஆறுநூறு பேர் பதில் சொல்லிட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாள் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு பேர்லேருந்து ஆயிரத்தி இரநூறு பேர் பதில் சொல்லிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரியாரிட்டி என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஒரு சில ஏஜ் ஃபேக்டில் இருக்கிறவங்க, நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்கள தான் நான் மாப்பிள்ளையாக நினச்சிட்ருக்கேன், இது பண்ணிட்டாலே போதும், இதுவே என்னோடய ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கொடுத்துருந்தாங்க.
இன்னும் ஒரு சிலர், நான் இந்த வேலை செய்யணும்னு நினைக்கிறேன், இந்த வேலை கிடச்சிச்சின்னா நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர், நான் இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன், பட் இந்த தொழில் செய்யணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, இது எனக்கு கிடச்சதுன்னா இதுதான் என்னோடய ப்ரியாரிட்டி, என்னோடய லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு ப்ரியாரிட்டி. இன்னும் ஒரு சிலர், சார் நான் இந்த வேலை செஞ்சிட்ருக்கேன் சார், இந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு இவ்வளோ மூலதனம் வேணும், மாதம் நான் இவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர். இன்னும் கொஞ்சம் பேர், சார் நான் அமெரிக்கா போகணும் சார், நான் யூகே போகணும் சார், நான் வந்து சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணணும், நான் ஃபாரினில் செட்டில் ஆகணும், யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கணும் அப்படின்னு ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர், சார் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும் சார், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை சார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர். எல்லாரையும் கொஞ்சம் அப்படியே ஏஜ் ஃபேக்டர்லாம் கன்சிடர் பண்ணி பார்க்கும் பொழுது அறுபது வயசுக்கு மேலே இருக்காங்க இல்லைங்க, அவங்க மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி ப்ரியாரிட்டியை சொன்னாங்க. இப்படியும் இருக்கலாம், அவங்கள ஒரு பத்து வயசுக்கு முன்னால், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் கேட்டிருந்தா அவங்களும் அந்த பணத்தினை நோக்கி பொருளாதாரத்தை நோக்கி தான் கேட்டிருப்பாங்க நானும் நம்புகிறேன். ஸோ அப்போ ஒரு என்ன உண்மைத்தன்மை புரியுதுன்னாங்க, பொருளாதாரத்தை நோக்கி நம்ம வேகமாக ஓடிட்டுருக்கோம், அது மட்டும்தாங்க புரியுது. எனக்கு வீடு வேணும், கார் வேணும், இந்த படிப்பு படிக்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்க தான் எனக்கு ஹஸ்பண்டாக வரணும், நான் அமெரிக்கா போகணும், லண்டன் போகணும், புரியுதுங்களா, சிங்கப்பூர் போகணும், இங்கே வீடு கட்டணும், இந்த சொத்து வாங்கணும், இப்படி தான் கேட்டுட்ருக்கீங்களே வழிய நம்ம மனதளவில் ஆரோக்கியமாக இருக்கணும், நலமாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க ரொம்ப கம்மி. அப்படியும் கேட்டவங்க அறுபது வயசுக்கு மேலே தான் இதை பற்றியே கேட்குறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த புரிதல் தன்மையே வருது. புரியுதுங்களா? ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேங்க, வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஒரு ஷார்ட்டான பீரியட். இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறது தான் இந்த வாழ்க்கையே. நமக்கு ஒரு அடிப்படை தேவை நமக்கு புரியல, ப்ரியாரிட்டியை பற்றி முக்கியத்துவம் நமக்கு தெரியல. நம்ம மனிதர்களுக்கு நம்ம ஒரு இயல்புத்தன்மை என்ன தெரியுங்களா, இயல்பாகவே நமக்கு ஒரு கேரக்டர் இருக்குங்கிறது புரியல. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவதுங்க, ஒரு அன்பு, ஒரு அமைதி, ஒரு ஆரோக்கியம், ஒரு தைரியம், ஒரு வெற்றி எல்லாமே நமக்கு இயல்பாகவே இருக்குங்க. நம்ம மனசில் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, அந்த இறைவன் நமக்கு இயற்கையாகவே படைச்சிருக்கான். நம்மளோட மனிதனோட இயல்புத்தன்மையை பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, தைரியமாக இருக்கிறது இயற்கையாகவே இருக்குது. ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரியாமல் நம்ம ப்ரியாரிட்டியை வந்து கார் வேணும், வீடு வேணும், அது வேணும், இது வேணும், இந்த வேலை வேணும், இவங்க இப்படி இருக்கணும், அவங்க இப்படி இருக்கணும், என் பொண்டாட்டி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேகமாக வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த ப்ரியாரிட்டியை பற்றி உங்களுக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் மாற்றி சொல்லட்டுமா? ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? நீங்கள் இயல்பாக இருந்தீங்கன்னா அன்பு, அமைதி, ஆரோக்கியம் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். அந்த இயல்புத்தன்மை உங்களுக்கு தேவையானதை, பணத்தை, பொருளை, நபரை எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? ஸோ ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரியாரிட்டியில் ஆரோக்கியத்தை கொண்டு வந்து வைங்க. ஆல்ரெடி ப்ரியாரிட்டியில் தான் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. நீங்கள் எப்போ அதை டைரக்ட் பண்ணிவிட்டு அதை ஓவர் கம் பண்ணிவிட்டு வீடு வேணும், கார் வேணும், இதில் நான் சம்பாதிக்கணும், நான் இந்த வேலையில் இருக்கிறேன், நான் ஏஜிஎம் ஆகணும், ஜிஎம் ஆகணும், எனக்கு சம்பளம் அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் மிஸ் பண்ணிடுறீங்க. இதுதாங்க உண்மை. இந்த இடத்துல ஒரு ரெண்டு உண்மை சம்பவத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஓகேங்களா, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஒன்று நடந்த சம்பவங்க. எங்கள் அப்பாவுக்கு ஆன்ஜியோ பண்ணோம். ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஆன்ஜியோ பண்ணுறதுக்காக ஒரு மிகப்பெரிய மருத்துவமனைக்கு போனோம். போன உடனே ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு ப்ராசஸ்லாம் பண்ணோம். அவர் அந்த கார்டு வச்சுருந்தார், அதாவது மெடிக்ளைம் கார்டு வச்சுருக்காரு. போய் கொடுத்தோம். எலிஜிபிள் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆன்ஜியோ ப்ராசஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரஃபாக ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா வரும்னு சொன்னாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னே. சரின்னு சொல்லி அவங்களே பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா அவங்க அந்த மெடிக்ளைம் கார்டுலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா எக்ஸ்ட்ரா ஆச்சு. இதுதான் நடந்த உண்மை. அந்த நேரத்தில் அந்த ஆன்ஜியோ ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கும் பொழுது ஒரு பேஷண்ட் வந்தாங்க. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருக்காரங்க. அவங்களுக்கு பைபாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏதோ இருந்த தொகை ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து எல்லாம் டெஸ்ட் எடுத்துகிட்டு பைபாஸ் தான் பண்ணணும், இல்லைன்னா உடம்பு தாங்காதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நாலு லட்ச ரூபாயோ அஞ்சு லட்ச ரூபாயோ கேட்டாங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்க நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் பார்க்குறோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்தில் சரி நம்ம பக்கத்து ஊராக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் நம்பர் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் என்னங்க அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் வந்திருந்தீங்க, அதுக்கப்புறம் என்னங்க வேறு ஹாஸ்பிட்டல் போகிறேன். அவங்க அப்போ சொன்னாங்க என்கிட்ட, கோயம்புத்தூரில் ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போய் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மாதம் கழித்து நான் மூணு மாதம் இருக்கும் நான் ஃபோன் பண்ணுறேன். சரி நம்ம பக்கத்து ஊர் தானே, என்னங்க ஆச்சுன்னு சொன்னால் அவர் சொன்னது, சார் என்கிட்ட அந்த அஞ்சு லட்ச ரூபா பணம் இல்லை சார், ஃபைனான்ஸ் அந்தளவுக்கு இல்லை, பொருளாதாரம் இல்லை, அப்பா இறந்துட்டார் சார், இறந்து பத்து நாள் ஆகுது சார் அப்படின்னு சொன்னார். புரியுதுங்களா? அப்போது நம்ம ஆரோக்கியத்தின் மேலே இம்பார்ட்டன்ஸ் நம்ம வைக்கிறதில்ல. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற உறவு முறையில், உணவு முறையில் கட்டாயம் நம்ம ஒரு அடிப்படை தேவை நமக்கு வேணுங்க. ஒரு நம்ம உடலுக்காக ஒரு இன்சூரன்ஸ் கார்டு, மெடிக்ளைம், ஒரு பாலிசி எடுத்து வைங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னாங்க, என்னோடய சர்க்கிள் அந்தளவுக்கு நான் ஃபேஸ் பண்ணியிருக்கிறதுனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது நம்ம உடம்புக்கு தான் எடுத்து வைக்கிறோம், தேவைப்பட்டால் பயன்படுத்துகிறோம். ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நிற்கிற இடம் வந்து பொருளாதாரங்க. நீங்கள் வாழ்வியல் தெரியும், எனக்கு அப்படி தெரியும், எனக்கு உடம்பு நல்லாயிருக்கும். ஆக்சிடென்ட்டானால் என்ன பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு தானே போயாகணும், தொகையை பயன்பட்டு தானே ஆகணும். அதே நம்மக்கிட்ட ஒரு மெடிக்ளைம் கார்டு இருந்தால் ஈஸியாக கொடுத்துட்டு என்ன தொகை ஆகுதோ சிறப்பாக நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். புரியுதுங்களா? இப்போ ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னே கூட எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அவருக்கு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு வயசு ஆகுது, கீழே விழுந்துட்டார்.
வீட்லேயே விழுந்து போன் ஃப்ராக்சர். அதுக்கும் அதே ஹாஸ்பிட்டல், வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், அதே கார்டை கொடுத்தோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆச்சு. இன்சூரன்ஸில் ஒன் லேக் வந்துருச்சு. ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும் பே பண்ணோம். அதாவது பணம் இருக்குது, பணத்துக்காக நான் இந்த இடத்துல பேசலைங்க. பணம் வந்து எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஆரோக்கியத்துக்காக, நம்ம உடம்புக்காக நம்ம எதிர்பார்க்காத தொகை தேவைப்படுறதுனால ஒரு மெடிக்ளைம் பாலிசி போட்டு வச்சுருந்தீங்கன்னா நம்ம மனதளவில் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். இந்த இடத்துல இன்னொரு உண்மைத்தன்மை சொல்கிறேங்க. இப்போ ரீசெண்டாக என்னோடய நண்பர் ஒருவர் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெண்டு நாள் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. திடீர்னு ஒரு இன்சிடெண்ட், அவருக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா அவருக்கு செயற்கையான காற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு நாளோ மூணு நாள் இருந்தாருங்க ஹாஸ்பிட்டலில். பில்லு பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா பில் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த செயற்கை காற்றை அவருக்கு கொடுக்கறதுக்கு பில்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா. இதுலேருந்து என்ன புரியுதுங்க? நம்ம பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, நமக்கு மேலே இருக்கிற சக்தி எவ்வளோ காற்றை நமக்கு கொடுத்துட்ருக்கு யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் செயற்கை காற்று கொடுக்கறதுக்கு ரெண்டரை லட்ச ரூபா பில். இந்த பிரபஞ்சம் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயத்தை நமக்கு இவ்வளோ கொடுத்துட்டே இருக்கே, எப்போவாவது நம்ம உணர்ந்திருக்கோமா? ப்ரியாரிட்டி நம்ம கொடுக்குறோமா? ஸோ இந்த வீடியோனுடைய கண்டென்ட், நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த ஆரோக்கியத்துக்கு மேலே ப்ரியாரிட்டி கொடுங்க, முன்னுரிமை கொடுங்க. ஆல்ரெடி நம்ம மனசில் இருக்குது, பட் முன்னுரிமை கொடுங்க. கொடுத்தா தான் நம்ம வாழ்க்கையில் அந்த ஆரோக்கியமானது, அந்த ப்ரியாரிட்டி நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ நமக்கு வேண்டிய பணத்தை, செல்வத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை தானாக கொண்டு வந்துடுங்க. இவ்வளோதாங்க கான்செப்டு. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் அவ்வளோ சூப்பரானது. இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற மெடிக்கலில் ஒரு உறுப்பை கூட நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அப்படியே எத்தனை கோடி நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி பண்ணாலும் அந்த இயல்புத்தன்மை அதுக்கு கிடையாது. இதுதாங்க உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த உடம்பு மேலே, இந்த ஆரோக்கியத்துக்கு மேலே, இந்த உணவு முறை மேலே, இந்த மனுஷன் மேலே எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பாருங்கள். ஸோ ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வாழலாம். ப்ரியாரிட்டி கொடுங்க. ஆரோக்கியத்துக்கு ப்ரியாரிட்டி எப்போ கொடுக்குறீங்களோ வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ ஒரு சில அஃபர்மேஷன் நான் கொடுக்குறேன். சரி சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு சார், இருந்தாலும் எனக்கு எண்ணங்கள் நிறையா ஓடிக்கிட்டே இருக்குது சார், என்னால் செயல்படுத்த முடியலன்னா நம்மெல்லாம் அஃபர்மேஷன் போடுறோம், மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் பண்ணுறோம், நம்ம தேவைகளை எல்லாமே கேட்குறோம். என் பையனுக்கு இந்த இடத்துல வேலை கிடைக்கணும், நான் இந்த சொத்தை வாங்கணும், இந்த இடத்துல நான் வீடு கட்டணும், என் பொண்ணு அமெரிக்கா போகணும், எல்லாமே கேட்குறீங்களே. என்னைக்காவது உங்கள் ஆரோக்கியத்துக்காக, உங்கள் உடல் நலத்துக்காக கேட்குறீங்களா? அதனால தான் நான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன் நீங்கள் போடுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு உங்களோட பிரார்த்தனையை, ஃபஸ்ட்டு உங்கள் ஆரோக்கியத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டியது, இறைவனர்களால் நான் உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் நீங்கள் சிறப்பாக கொடுத்துட்ருக்கீங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள்.
ரெண்டாவது விஷயம், இறைவனர்களால் என் உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக வேலை செஞ்சிட்டே இருக்குது. அந்த அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருக்கு. இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கிராட்டிடியூடாக இருங்க. இதுக்கப்புறமா உங்கள் தேவைகளை கேளுங்க. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், சொத்து வாங்கணும், அமெரிக்கா போகணும், சிங்கப்பூர் போகணும், என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் கேளுங்க. ஆனால் நீங்களாம் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? உங்களோட ப்ரியாரிட்டியில் ஆரோக்கியத்தை வைக்காமல் என்ன தேவையோ அதை கேட்டுட்ருக்கீங்க. சிறப்பாக இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து ஆரோக்கியத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனதளவில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.